ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்களான்னு நினச்சி கொண்டு இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கோயில் மாதம்ப முருகன் கோயில். மிக அழகான கோயில். அந்த மலேசியாவில் உள்ள முருகன்ற அமைப்பில் முன்னுக்கு காணப்படுது வேலோட. இந்த கோயிலில் பார்த்தா ஒரு சிற்பங்கள் மிக அழகாக செதுக்கப்பட்டிருக்குது. இதுதான் இந்த முகப்பு பக்கம். வீடியோ எடுக்க வேண்டாண்டே சொல்லியிருக்கு. ரெண்டாலும் கூட அன்பு நேயர் உங்களுக்காக இந்த வீடியோ எடுக்கிறேன். பாருங்க, அங்கால நான்முகன் இருக்கிறார். இது முருகன் வாசலில் இருக்கிறார். அம்மன் மூன்று வடிவமும் சிவபெருமான வடிவமும் காணப்படுது. இந்த கோயில் மிக ரம்மியமான சூழலில் மிக அழகாக சிற்பங்களால் செதுக்கப்பட்டு அழகாகத்தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் இப்போ தான் புனருத்தானம் செய்திருக்க வேணும். மற்றது அந்த சிலைகளை சுற்றி ஒரு நெட் வடிவத்தில் போட்டிருக்குது, அதை தொடாமல் அதுக்கான அந்த மிஷின்களும் இருக்குது. கட்டாயம் நீங்கள் கொழும்பு போகிற வழியில் இதை பார்ப்பீங்க. இந்த கோயிலில் வந்து நீங்கள் கும்பிட்டு தான் போவீங்க யாரெண்டாலும். ஆனால் உள்ளுக்க எடுக்க அனுமதி இல்லை. ஆனாலும் கூட நான் வெளிப்பக்க சூழலை உங்களுக்காக காட்டுறேன்.
பேச்சு விழுதோ தெரியாது.
கட்டாயம் மாதம்பை போனால் கட்டாயம் இந்த கோயிலை தரிசிக்க மறக்காதீங்க.
தெரியாத மாதிரி புள்ளிகள் இருக்கணும். பார்க்க போனாங்க ரெண்டு.
வெள்ளைக்காரர் எல்லாம் ஒரே தங்களோட ஃபோனுகளில் வீடியோ எடுத்தபடி என்னென்னா இந்த அழகை எல்லாரும் பார்க்க வேணுமெண்டு முருகன் இன்னொரு வடிவத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கோயில் நிர்வாகிகள் மிக அழகாகத்தான் இந்த கோயிலை வச்சிருக்கிறான். செக்யூரிட்டி.